we வணக்கம் நேரிலே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அதாவது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை ஏற்படக்கூடிய கிரக சேர்க்கைகள் புதனும் சுக்ரனும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் கன்னி ராசி என்பர்களுக்கு ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார் இன்னொரு ஒரு வருடத்திற்கு மேலாக ராசியில இருக்கக்கூடிய கேது பகவான் சில சில சஞ்சலப்புகளை கொடுப்பாரு ஏன்னா ராசின்னா சந்திரன் அங்க இருக்கக்கூடிய இடம் சந்திரன் மேல கேது போகிறதுனால உங்களுக்கு அந்த ஒரு மன சஞ்சலப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு அதே சமயத்துல கிரகங்கள் கோச்சார நிலவரப்படி ஒவ்வொரு கிரகங்களும் மாற்றம் கொடுக்கும் போது சில நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கும் இப்ப இந்த கு புதன் பகவான் பாத்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபதாம் தேதி சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி தேதி ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி பாத்தீங்கன்னா பகவான் பதினோராம் இருந்து பனிரெண்டாம் இடமான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகி இருக்கிறார் இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி அவர் விரயத்திற்கு இந்த மாதத்துல உங்களுக்கு இருபத்தி ஓரு நாட்கள்ல சேர்க்கை பெற்று இருக்கிறார் விரை விரயத்தில் சேர்க்கை பெற்று இருக்கிறார் இந்த புதனாகப்பட்டவர் யாரு அந்த ராசிக்கு அப்படின்னு பாத்தோம்னா ராசி அதிபதியே அந்த புதன் பகவான் இந்த ராசி அதிபதியும் தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி ஆகப்பட்ட அந்த சுக்கரனும் இவரைய ஸ்தானத்துல சேர்க்கை பெறும்போது எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை உங்களுக்கு இந்த ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போறாருன்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த ராசி அதிபதி புதன் அந்த புதன் கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக இவர்களுக்கு ஒரு நல்ல இடத்துல சஞ்சாரம் செய்தாலும் இந்த ராசி அன்ப ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வந்துதா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேருக்கு தொழில் சம்பந்தமான ஒரு மாற்றங்கள் வந்திருக்கு ஆனாலும் வேலை வாய்ப்பு சம்பந்தமான சில மாற்றங்கள் வரல சொல்ல கண்ணிராசி என்பர்களுக்கு ராசியிலேயே அந்த கேது பகவான் இருக்கிறதுனால வேலை வாய்ப்பு சம்பந்தமான சில மனமாற்றங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு இந்த வேலையை விட்டுடலாமா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் திடீர்னு வேலையை விடக்கூடிய அபாயங்களும் அடுத்து பாத்தீங்கன்னா சில பேர் வேலையை விடாமலேயே அந்த கஷ்டத்தை அந்த பிரச்சனைகளை பொறுத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த மனமும் ரொம்ப தான் சொல்லணும் இந்த கண்ணீராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த கண்ணீராசி என்பர்களுக்கு இதனால வந்து நிறைய ஒரு மன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் இதுல விரைஸ்தானத்துல இந்த இரண்டு கிரகங்களும் சேர்றதுனால பணங்கள் வந்துகிட்டே இருக்கு அதாவது உங்களுக்கு நிறைய வருமானம் வந்துகிட்டே இருக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு ஆனாலும் அதுல ஒரு மாற்றம் என்பது இந்த காலகட்டத்துல ஏற்படுமா அப்படின்னு பார்த்தோம்னா மாற்றம் கண்டிப்பா நடக்கும் நீங்க செய்கின்ற முயற்சிகள் உங்களுடைய இடத்துல இருந்து கொஞ்சம் சிறு தொலைவுல இருந்ததுன்னா இப்ப நீங்க தொழில் செய்றீங்கன்னா இந்த காலகட்டத்துல இருபத்தி ஓரு நாட்கள்ல உங்களுடைய தொழிலோட விற்பனை அளவை கொஞ்சம் எக்ஸ்டென்ட் பண்ணிக்கணும் அதாவது உங்க இடத்துல இருந்து வெளியூர் கோவில் எக்ஸ்போர்ட் கோ விஷயங்கள்ல நீங்க ஆர்வம் செலுத்தினீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும் அது இல்லாம நீங்க உள்ளூர்லயே கொஞ்சம் விற்பனையை அதிகப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அது விரயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கண்ணீரை ராசி அன்பர்களுக்கு இந்த ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த தொழில் செய்கிறவர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நிறைய வருமானங்கள் காத்துட்டு இருக்குதுன்னு சொல்லணும் ஏன்னா இந்த குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி அந்த பனிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பனிரெண்டாம் இடம் என்பது பாத்தீங்கன்னா உங்களுடைய வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு இடம் நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வெளி வேற இடத்துல இருந்த கூடிய இடத்தை குடிக்கும் அப்படி இருக்கும்போது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த கண்ணீராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில் முன்னேற்றங்கள் இந்த இருபத்தி ஓரு நாட்கள்ல தொழில் முன்னேற்றங்கள் அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் தொழில லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய பிராண்ட் அதாவது தொழில்னு செஞ்சீங்கன்னா ஒரு பிராண்ட் இருக்கும் இல்லையா அந்த பிராண்ட் வந்து கஸ்டமர் கிட்ட ரீச் ஆகக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்க போது நாள் வரைக்கும் உங்க பிராண்டை பத்தி யாருக்குமே தெரியாம இருந்திருக்கும் இந்த மாதத்துல இருந்து இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருந்து உங்களுடைய பிராண்டு அந்த கஸ்டமர் கிட்ட ரீச் ஆகக்கூடிய நாட்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போது இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் வேலை செய்கின்ற இடத்துல நிறைய ஒரு அவமானமும் அசிங்கமும் பட்டுட்டு இருக்கிற இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கு ஆனா அந்த மாற்றத்தை நீங்க ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில இல்லாத ஒரு கன்னிராசி என்பர்களா இருக்கிறீங்க ஏன்னா எல்லாம் உங்களுக்கு வேலை கிடைக்கும் நீங்க அப்ளை பண்ணிருப்பீங்க நிறைய ஆஃபர்ஸ் வரும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனநிலையில் இருக்கு இருப்பவர்களாக தான் இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த இருபத்தி ஓரு போறீங்க இந்த இருபத்தி ஓரு நிறைய வெளிநாட்டு கடந்த ஜனவரி மாதத்துல இருந்து கன்னிராசி என்பர்களுக்கு இந்த சிஓஎஸ் விஷயம் அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்பான்சர்ஷிப் விஷயம் இந்த இதெல்லாம் தடைபட்டு இருந்துகிட்டே இருந்திருக்கும் அது எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாசம் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்க போது இந்த காலகட்டத்துல இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த இருபத்தி ஓரு நாட்கள்ல திருமண வாய்ப்புகள் கூடி வரப்போகுது ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறார் அவர் பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டு கர்மஸ்தானாதிபதியும் கூட அந்த புதன் பகவான் அவர் விரயத்துல இருக்கிறதுனால வெளியூர் இடத்துல இருந்து உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படுவதற்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் திருமண எல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் காதல் சம்பந்தப்பட்ட திருமணத்திற்கு இந்த காலகட்டம் ஒரு சிறந்த காலகட்டம் ஆகாது புதன் வக்கரம் அடைகிறார் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கன்னிராசி என்பது உங்க ராசியிலேயே ஆண்கள் உங்களுடைய காதல்ல நிறைய ஒரு விரக்தியை அடைஞ்சிருக்கீங்க அதே சமயத்துல நிறைய ஏமாற்றத்தையும் அடைஞ்சிருக்கிறீங்க உங்களுடைய படிப்புல மாற்றம் கவனம் செலுத்தினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையாகப்பட்டது ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அது இல்லாம நீங்க இந்த மாதிரியான காதல் விஷயத்திலயோ எல்லாத்தும் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்திலயோ நாட்டமா இருந்ததுன்னா அது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பல பேருக்கு கண்ணிராசி அன்பர்கள் காதல் செய்து திருமண உறவு திருமண பந்தத்துல ஏற்பட்டு ஒரு இரண்டு வருடங்களுக்கு மேலாக பிரிந்து இருக்கின்ற ஒரு சூழ்நிலையா இருக்கு பல பேருக்கு கண்ணிராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே நிவர்த்தி ஆகுமான்னு கேட்டா இந்த மாதம் அதற்குண்டான நிவர்த்தி எல்லாம் கிடையவே கிடையாது இன்னும் பிரச்சனைகள் அதிகரிக்கப்பதற்கு உண்டான ஒரு சாதக கூறுகள் தான் அதிகமா இருக்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கு திருமண பந்தத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த இருபத்தி ஓரு நாட்கள்ல நீங்க எந்த விதமான ஒரு முயற்சியும் எடுக்க கூடாது சமாதானம் அடைவதற்கு உண்டான ஒரு முயற்சிகள் எதுவுமே எடுக்க கூடாது இன்னும் ஒரு மாதம் கழித்து நீங்க அதற்குண்டான ஒரு முயற்சியை எடுத்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் அந்த பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய பண வரவுகள் வரும் சில பேருக்கு கடன்லாம் அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க அதெல்லாமே அடைக்கக்கூடிய தனஸ்தானாதிபதியாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு அடுத்து சஞ்சரிக்க போறதுனால இந்த இருபத்தி ஒரு நாட்கள் கழிச்சு சஞ்சரிக்க போறதுனால உங்களுக்கு அந்த பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கும் அந்த பண வரவுகள் ஒரு விரயமாக நீங்க ஒரு சுப விரயத்துல நீங்க இந்த காலகட்டத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த ராசி என்பர்களை இந்த கண்ணீராசி என்பர்களுக்கு இப்போ நம்ம இந்த காலகட்டத்துல நீங்க வழிபாட வேண்டிய தெய்வம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா நீ இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க ஆஞ்சநேயரை இந்த இருபத்தி ஓரு நாட்கள் வெத்தலை மாலை சாத்துங்க கன்னிராசி அன்பர்கள் நீங்க இந்த இருபத்தி ஓரு நாட்கள் முழுவதுமா அதாவது ஒன்னாம் தேதி ஆகஸ்ட்ல இருந்து இருபத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் வரைக்கும் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்திக்கிட்டே வாங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகி ஒரு நல்ல மாற்றங்கள் நடப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கும் இது கோச்சார நிலவரப்படி நம்ம பலன்கள் சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய ஜபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் இல்லை உங்களுக்கு ஜாதகம் எழுதணும் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்